வாழ்வோம் வளைப்போம். நம்ம ஞானவெளி சிந்தனையில் தொடர்ந்து நடத்தி வரும் உபதேசத்தில் இன்று ஞானத்தின் பலனை பற்றி தான் மீண்டும் பார்க்கிறோம். இதுவரை நம்ம பார்த்தது ஞானத்தினுடைய பலன் இல்லையா? ஏன்னா சமூகத்துல போய் நம்ம ஞானத்தை சொல்லுகிற பொழுது ஏற்றுக்கொள்பவர்கள் சொற்பம், ரொம்ப அதிகம் கிடையாது. ஏன்னா ஞானங்கிறது அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப லாஸ்ட் அட்டம், கட்டையில போற நேரம், கடைசி நேரம், அதெல்லாம் வயசானவங்களுக்கும் வாழ்க்கை முடிச்சவங்களுக்கும் உள்ளது. உண்மைதான், அது உயர்ந்த நிலையில் உள்ளது, உச்சத்தில் உள்ளது, வாழ்வின் கடைசி நிலையில் உள்ளது. அதுதான், அது உண்மைதான். அவங்க சொல்லிக் கொடுத்தது தப்பில்லை. ஏன்னா ஞானத்துக்கு மேல் ஒண்ணுமே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்தம் என்பது ஞானத்திலிருந்து தான் தெரியும். அதனால அவங்க அப்படி சொன்னாங்க. ஆனா அதுக்காக நம்ம அப்புறம் படிச்சுக்கலாம் ஏன்னா வாய்ப்பு கிடையாது. ஏன்னா எதையுமே இளமையில் செய்யணும். ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும், ஞாபக சக்தி இருக்கணும், உடல் வந்து நல்லா அசைவு இருக்கணும். அப்பதான் நமக்கு அது பயன்படும். அதை நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா முதுமை வந்துட்டுது, இல்ல உடல் உபாதைகள் வந்துட்டுது, நடக்க முடியாது, அந்த மாதிரி சிக்கல்லாம் வந்துட்டுதுன்னு வைங்களேன், உட்கார்ந்து கேட்க முடியாது இல்லையா? அப்ப ஞானத்துக்கு என்ன வேண்டும்? ஏன்னா முதலாவது ஆர்வம் வேண்டும். ஞானத்திற்கு என்ன வேண்டும்?
ஆர்வம்.
ஆர்வம் வேண்டும். இதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அடுத்த கட்டம் ஏன் தெரிஞ்சுக்கணும்? நீங்களே உங்களை ஒரு கேள்வி கேட்டுக்கலாம். ஏன்னா ஞானம் வந்து எதுன்னு சொன்னா question and answer. You must make queries and you must get the solution. அதான் ஞானம். நம்ம கொரிஸை நம்மளே எடுக்கணும். அடுத்தவன் வந்து நம்மகிட்ட கொரிஸ் கேட்டு நம்ம அதுக்கு பதில் சொல்லுவத வந்து ஞானம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவன் பிரச்சனைக்கு கேள்வி கேட்டிருப்பான், நீங்க பதில் சொல்லியிருப்பீங்க. அவனுடைய பிரச்சனைக்கு நீங்க முழுமையா சொல்ல முடியாது. ஏன்னா அவன் அவன் கர்மாக்கு அவன் அவன் பிரச்சனை. நம்ம என்னதான் சால்வேஷன் கொடுத்தாலும் கூட அது வந்து 100% ஆப்டா இருக்காது. நீங்க தான் கண்டுபிடிக்கணும், நீங்க தான் தேடணும். ஏன்னா உங்க பிரச்சனை உங்களுக்குரியது, உங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியும்னு சொல்ல முடியும். ஒரு வக்கீல்கிட்ட போறீங்க, அப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா சூழ்நிலையை பார்த்து சொல்லுவார். சில நேரங்களில் உங்களை பொய் கூட சொல்ல சொல்லுவார். சார் நீங்க ஜெயிக்கணும் சொன்னா பொய் சொல்லிட்டு போங்க சார், விட்டு கொடுத்துட்டு போங்க சார், ஏன் வளர்த்துட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு ஆப்போஸ் பண்ணக்கூடிய வந்து பெரிய கேரக்டர், நல்ல வசதியானவன், மேல்மட்டத்திலாம் இருக்குது, நீங்க பணிஞ்சு போறது நல்லது. அப்ப அவன் உண்மையை சொல்லணும், நம்ம ஏத்து நிக்கணும், அது வரல அங்க. அப்ப உலகம் எப்படி ஓடிக்கிட்டு இருக்குது, எப்படியாவது தப்பிச்சு போகணும், எப்படியாவது தப்பிச்சு போகணும்னு சொன்னா முடிவு என்ன வரும்? நீங்க தப்பித்து போகணுங்கும் போதே சரியில்லாம தானே போறீங்க. சரியா போனா தப்பிச்சு போறேன்னு சொல்ல மாட்டான் இல்லையா? இல்லையா? இப்ப ஒரு வீட்டுல இருந்து நீங்க பாட்டுக்கு கதவை திறந்துட்டு இறங்கி மெயின் டோர் வழியா நீங்க போயிட்டே இருக்கிறீங்கன்னா நீங்க ரொம்ப ஆப்டா கரெக்டா போயிட்டு இருக்கிறீங்க. இதை தப்புன்னு சொல்ல முடியாது. அந்த வீட்டுக்கு பின் டோரை திறந்து மதிலெட்டி சாடி நீங்க அப்படி ஓடுனீங்கன்னு வைங்களேன், இப்ப தப்பிச்சுட்டு போறீங்க. இப்ப இப்படி தப்பிச்சுட்டு போறது சரின்னு எப்படி சொல்ல முடியும்? What's the reason? ஏன் இப்படி நீங்க பின்னாடி போகணும், முன்னாடி ஏன் போக கூடாது? யாராவது பாத்துருவாங்க. அப்ப அது உங்க வீடு இல்லை. உங்க வீடா இருந்தா தைரியமா போலாமே. அப்ப யாராவது நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லணும். அப்ப உங்களால பதில் சொல்ல முடியாது. நீங்க எங்க இருக்கிறீங்க? ஒரு சிக்கல்ல இருக்கிறீங்க. இதெல்லாம் தான் ஞானம். அப்போ அடுத்தவங்க நம்மள்ட்ட கேள்வி கேட்டு அவனுக்கு நம்ம பதில் சொன்ன உடனே நமக்கு ஞானம் வந்துட்டுன்னு நினைக்க கூடாது. ஏன்னா அடுத்தவன் என்ன கேட்பான்? அவன் கர்மால உள்ளதை கேட்பான், வெளியில உள்ள ஜெனரல் மேட்டர்களை தான் கேட்பான். அப்ப அதுக்கு பதில் சொல்லும் போது அது ஒரு பெரிய ஞானம்லாம் சொல்ல முடியும். நல்லா ஞாபகம் வச்சு. அப்ப எதுக்கு பதில் வேணும்னா உங்க கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் வேணும். அதான் ஞானம். உங்க கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் வேணும். உங்க மனசுல இருந்து ஒரு கேள்வி இருக்குது, ஆமா, அந்த கேள்விக்கு பதில் நீங்க தான் தேடணும். பக்கத்து வீட்டுக்காரன்டையும் வீட்டுக்காரன்ட்ட கேட்டா கூட தெரியாது. நல்ல ஞாபகம் வச்சு. அப்போ நம்மளால பதில் சொல்லவே முடியல, நான் தேடுனேன், எனக்கு ரிப்ளையே கிடைக்கல, எனக்கு ஒரு அசம்ஷன் பண்ண முடியல சொன்னா லாஸ்ட் யார் வரணும்னு சொன்னா குரு வரணும். யார் இந்த குரு சொன்னா உங்களை முழுமையாக தெரிந்தவர், உங்களுக்கு உள்ளே இருப்பவர். அடுத்த கட்டம், அந்த உண்மை குரு எங்க இருப்பாருன்னா உங்க உள்ளதான் இருப்பார், வெளியில இல்ல. உங்களுக்கு உங்களை பத்தி தெரியாத விஷயங்கள் கூட அவருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளே யோசிப்போம், அப்படியா அப்படியாம்பீங்க. ஆமா அப்படிதான் இல்லையா? அப்ப அந்த மாதிரி நம்மை முழுமையாக தெரிந்தவர்களிடம் இருந்துதான் நமக்கு என்ன கிடைக்கும்? நெட் ரிசல்ட், சொல்யூஷன் கிடைக்கும். மற்றவங்கள்ட்ட எல்லாம் கிடைக்காது. அப்ப நம்மளை முழுமையாக தெரிந்தவர் குரு. அதுக்கு அடுத்த கட்டம் நமக்கு தான் நம்மளை தெரியும். நமக்கு தெரியாம இருக்கிற பொழுது குருட்ட கேட்கணும்.